காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தேசிய தலைவர் rahulgandhi மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான இவர் பொதுவெளியில் பேசும் கருத்துக்கள் எல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. குறிப்பாக இந்துக்கள் குறித்து பேசுவது சர்ச்சையாக மாறி வருகின்றது. அந்த வகையில் சமீபத்தில் அமெரிக்காவிற்கு பயணம் செய்திருந்த rahulgandhi அங்குள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தில் பேசினார். அப்போது அவர், இந்தியாவின் மிக பெரும் சமூக சீர்திருத்தவாதிகளாக திகழ்ந்த புத்தர், குருநானக், பசாவா, நாராயணகுரு, ஜோதிராவ் புலே, மகாத்மா காந்தி, அம்பேத்கர் போன்றோர் மதவெறி பிடித்தவர்கள் அல்ல. அவர்கள் சமூக நல்லிணக்கத்தையும் அனைவரிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதனையும் போதித்தனர். ராமர் போன்ற புராண கதாபாத்திரங்களும் கூட அதையே போதித்தன. அப்படி ஒருவர் இல்லை என்பது போல பேசியிருந்ததாக கூறப்படுகிறது. அதனால் நான் பாஜகவின் வெறுப்பு கருத்துக்களை இந்து மத கருத்துக்களாக பார்க்கவில்லை என பேசியிருந்தார். இது ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் எதிராக இருப்பதாக ராகுல் மீது விமர்சனம் எழுந்தது. இந்நிலையில் rahulgandhi அவரது பேச்சில் புத்தர் போன்றவர்களை உண்மையாக வாழ்ந்தவர்களாக குறிப்பிட்டு பேசிவிட்டு ராமரை மட்டும் புராண கதாபாத்திரம் என பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து rahulgandhiக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாஜக செய்தி தொடர்பாளர் ஷஷாத் பூனாவாலா, இந்துக்களையும் ராமரையும் அவமதிப்பதையே காங்கிரசும் rahulgandhiயும் வேலையாக கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். ராமரும் இந்துக்களும் என்றுமே இவர்களை மன்னிக்க மாட்டார்கள் என்றும் அவர் பேசியுள்ளார். இந்நிலையில்தான் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்கை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஹரிசங்கர் பாண்டி மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் rahulgandhi இந்துக்களின் நம்பிக்கைக்கு எதிராக பேசியுள்ளார். இதனால் இந்துக்களின் மனம் புண்பட்டுள்ளது. rahulgandhi மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பி என் எஸ் சட்டப்பிரிவு நூற்று தொன்னூற்று ஆறு இருவேறு சமூகத்தினர் இடையே மதம், இனம் அடிப்படையில் பகையை ஏற்படுத்துதல், பொதுமக்களிடம் தவறான பிரச்சாரம் செய்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. மேலும் இந்த மனுவில் காங்கிரஸ் கட்சியினர் மீதும் நடவடிக்கை கோரப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்ற நீதிமன்றம் வரும் பத்தொன்பதாம் தேதி மனுவை விசாரிப்பதாக கூறி ஒத்திவைத்தது. rahulgandhi மீது விசாரணை நடத்த நீதிமன்றம் விருப்பம் தெரிவித்திருப்பது rahulgandhiயின் அரசியலுக்கு சிக்கல் கொடுத்துள்ளது. ஏற்கனவே மனுஸ்மிருதி பற்றிய rahulgandhiயின் பேச்சுக்காக அவரை இந்து மதத்திலிருந்து வெளியேற்றுவதாக சங்கராச்சாரியார் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தற்போது ராமர் குறித்து பேசியிருப்பது பப்புவுக்கு சரியான தண்டனை கொடுத்தால்தான் இனி யாரும் இந்துக்கள் குறித்து இழிவாக பேச மாட்டார்கள் என்றும் rahulgandhi சிறுபான்மையினர் நம்பி கடைசி வரை எதிர்க்கட்சி தலைவராகவே இருக்கட்டும் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.